அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி பருப்பு முட்டைக்கோஸ் வைத்த ஒரு சூப்பரான கூட்டம், அப்புறம் வாழைக்காய் வறுவலும், சிக்கன் டேஸ்ட்டில் இருக்கிற வாழைக்காய் வறுவலும் செய்ய போகிறோம். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. இப்போ முக்கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ ஒரு குக்கரில் நான் அடுப்பை வந்து ஆன் பண்ணலை. ஆன் பண்ணாமல் நான் வந்து ஒரு குக்கர் வச்சுருக்கேன். முக்கால் கப் அளவுக்கு பருப்பு, பாதி முட்டைக்கோசு, ஒரு கேரட்டு, 3 பச்சை மிளகாய், சின்னதாக ஒரு தக்காளி, ஒரு வெங்காயத்தில் வந்து பாதி வெங்காயம் போட்டு முக்கால் கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்து நம்ம மூடி போட்டு 3 விசில் விடுன்னு. 3 விசில் விட்ட பிற்பாடு நம்ம ப்ரெஷர்லாம் போனோன்னு தான் நம்ம இதை வந்து குக்கரை திறக்க போகிறோம். அடுப்பில் வந்து இந்த குக்கர் வந்து இது வெந்து வரட்டும் முட்டைக்கோசும் பருப்பும். ஒரு பக்கம் வந்து இப்போ வந்து வாழைக்காய் வந்து தாளிப்பு கொடுத்துருவோம், வாழைக்காய் வறுவல் செய்வோம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கின்னு, கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே இதுக்குள்ளே விழுது, வாழைக்காய்க்குள்ளே விழுது வந்து ஒரு பூண்டு எடுத்து நல்லா உரித்து வச்சுக்கின்னு, அது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். பெருஞ்சீரகம் 1 டீஸ்பூன், சின்னதாக ஒரு தக்காளி, பாதி வெங்காயம், 2 பச்சை மிளகா, 3 கொத்து கருவேப்பிலை போட்டு நம்ம கொர கொரப்பாக அரைச்சி அந்த விழுதை வந்து எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கின்னு, வதக்கிட்டு அதுக்கு பிறகு 2 வாழைக்காய் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வாழைக்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த விழுது நல்லா வதங்கின உடனே நம்ம வாழைக்காவை வந்து இதோட சேர்க்க போகிறோம். இதுக்குள்ளே மசாலா வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூளும் சேர்த்துருக்கோம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கணும். உப்பு சேர்க்கும் போது நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இப்போ வாழைக்காய் சேர்த்துட்டு அடுத்தது மசாலாவையும் நம்ம சேர்த்துருவோம். மசாலா சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு முக்கால் கப்பு அளவுக்கு, டம்ளர் எடுத்தால் முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இந்த வாழைக்காய் வேகிறதுக்கு கரெக்டான அளவு அதான் முக்கால் கப்பு அளவுக்கு. நீங்கள் அப்படி வேகலைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி வந்து முக்கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அனைவரும் என்னோடய எஃப்எம் சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவரும் கமெண்ட் மட்டும் போடுறீங்க, லைக் பண்ண மறந்துடுறீங்க. அதனால் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து தண்ணிலாம் சேர்த்து ஒரு மூடி போட்டு இதை வேக வச்சிரும். ஒரு பக்கம் இது இருக்கட்டும், இது வெந்து வந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து முட்டைக்கோஸ் கூட்டுக்கு வந்து இப்போ தாளிப்பு கொடுத்துருவோம். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். 2 டீஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு 1 டீஸ்பூன் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கருவேப்பிலையை சேர்த்துக்கினேன். கருவேப்பிலையை சேர்த்துட்டு ஒரு 3 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம முட்டைக்கோசு ப்ரெஷர்லாம் போயிடுச்சு, குக்கரில் நல்லா வெந்து வந்துட்டாங்க. அந்த விழுதை வந்து இதோட சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து மசாலாவையும் இதோட சேர்த்துப்போம். கருவேப்பிலை கடுகெல்லாம் பொரிஞ்சு வந்தோடனே நல்லா மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூனும் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும். இது குயிக்காக வந்து ரெண்டுமே வந்து குயிக்காக செய்திடலாம். சூப்பராக வந்து ஒரு 15-20 நிமிஷத்துக்குள்ளேயே ரெடி ஆகிடலாம். இப்போ வந்து மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள்லாம் சேர்த்துட்டோம். இப்போ ப்ரெஷர் போனவுடனே இந்த பருப்போடு உள்ள இது முட்டைக்கோசும் கேரட்டு பச்சை மிளகாய் வெங்காயம் தக்காளிலாம் வந்து தக்காளி வந்து பெருசாக சேர்க்கக்கூடாது, சின்னதாக தக்காளி இருந்தால் போதும். இப்போ முட்டைக்கோஸை வந்து இந்த பருப்போடு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுன்னு. இதுக்கு தண்ணி வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கரெக்டாக இருந்துச்சு. ரொம்ப தண்ணியாக ஆகிடக்கூடாது. இதை கூட்டு செய்கிறதுனால திக்னஸாக தான் இருக்குன்னு ஒரு மூடி போட்டு ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். அவ்வளோதாங்க, சூப்பரான முட்டைக்கோஸ் பருப்பு போட்ட கூட்டும் ரெடி ஆகிடுச்சு. அருமையாக இருக்கும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்தது வாழைக்காவை பார்த்துருவோம். வாழைக்காய் வறுவலையும் இப்போ வாழைக்காய் வறுவல் வந்து தண்ணிலாம் ட்ரை ஆகிடுச்சு. கரெக்டாக வெந்து வந்துட்டாங்க இவங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை
சூப்பரான பருப்பு போட்ட முட்டைக்கோஸ் கூட்டும் வாழைக்காய் வறுவலும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. Thank you for வாட்சிங்.